ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம Star Galattaல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸில் வந்துட்டு ஃப்ரீ டாஸ்க்கானது நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். எல்லா சீசன்லேயும் இந்த ஃப்ரீ டாஸ்க் நடக்கும்போதெல்லாம் அவங்க குடும்பத்தில் இருந்து ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து ஃபேமிலி கூட எல்லாருமே வந்துட்டு சில் பண்ணிட்டும் சில நிறையா நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய கசப்பான விஷயங்கள் இது எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிட்டும் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்துட்டு bigg boss season 7லேயும் ஃப்ரீ டாஸ்க் இந்த வாரம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பூர்ணிமாவோட அம்மாவாக இருக்கட்டும், சரவண விக்ரமோட அம்மா அப்பா இருக்கட்டும், தினேஷோட அம்மா அப்பா இருக்கட்டும், மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே வந்துட்டு நேற்று எபிசோட் வரைக்குமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஸோ இன்றைக்கி எபிசோடில் தான் வந்துட்டு raveena அவங்க சித்தியோ அக்காவோ வந்திருக்காங்க, Raveena-வோட தம்பி வந்திருக்காங்க, தம்பியோ அண்ணனா சம்திங் எனக்கு தெரில, கோகுல் அப்படின்ட்டு அவங்க வந்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா விசித்ராவோட ஃபேமிலியிலேருந்து யாரும் வரல, ப்ளஸ் மாயாவோட ஃபேமிலியிலேருந்து வரல, அவங்களுக்காண்டி தான் வந்துட்டு வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு என்ன மாதிரிலாம் ரியாக்ட் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு சில் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. அதுலேயும் வந்துட்டு ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா விஷ்ணுவோட தங்கச்சி அக்கா, அவங்க தான் வந்துட்டு ஓரளவுக்கு இருந்தாங்க. தென் மற்றபடி எல்லாருமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வந்துட்டு அவங்க பேசினதாக இருக்கட்டும், பழகுனதாக இருக்கட்டும், ஹவுஸ்மேட் கிட்டே வந்துட்டு நடந்துக்கிட்டது இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. குறிப்பாக நிக்சனோட அப்பா, அவர் வந்துட்டு ரியாலிஸ்டிக்காகவே வந்துட்டு அந்த இடத்துல தன்னோட அப்பாவை எந்த ஒரு இடத்துலையுமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அவரோட ஃபீலிங்ஸ், எமோஷ்னல்ஸ் இதெல்லாம் ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருந்தாங்க. எனக்கு இப்போ வரைக்கும் அந்த பேரண்ட்ஸ்லேயே நிக்சனோட அப்பாவை தான் வந்துட்டு ரொம்ப நல்லா சூப்பராக பேசுனீங்க அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லா பேசினாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா பூர்ணிமாவோட அம்மா, அவங்கள வந்துட்டு சொல்லலாம். ரொம்ப ஃபன், ரொம்ப ஜாலி டைப்பில் வந்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு ஒவ்வொருத்தங்க அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் எல்லாமே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் லாஸ்ட்டு ப்ரமோவில் பார்த்தீங்க அப்படின்னா Raveena-வோட சித்தி சம்திங் வந்து வெளியில் இந்த மாதிரிலாம் வந்துட்டு போர்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்க, தனியாக அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இருக்க, அதுக்கு தான் வந்தியா அப்படின்ற மாதிரிலாமே வந்துட்டு Raveena-ட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு பிக் பாஸ் கிளம்புங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. நீங்கள் வெளியில் நடக்கிறதெல்லாம் அப்படி உள்ளே வந்து சொல்கிறீங்க அப்படின்னால கிளம்புங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு Raveena-வும் பாவும் ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. விதிமுறைகளை வேற மீறிட்டாங்க. ஸோ என்ன நடக்க போகுது எல்லாமே வந்துட்டு ஒரு எப்படா எபிசோடு வரும், எப்படா நைட் ஆகும் அப்படின்ற மாதிரிலாமே வெயிட் பண்ண வைக்கிறாங்க. ஸோ பார்ப்போம், அவ்வளோதான். இன்னையோட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஸ்டார்க்கானது ஓவர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மேபி பார்ப்போம் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றது. இது பற்றியான உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்துட்டு பார்க்குறேன். பாய்.